6 மாதம் குட்டிங்களா? ம். எத்தனை பல்லுண்ணா?
பல்லு போடலாம்ண்ணா.
இன்னும் பல்லு போடலைங்களா? எவ்வளோண்ணா விலை சொல்கிறீங்க?
13 ரூபா சொன்னேன்.
13 ரூபா. எத்தனை மாதம் குட்டிண்ணா எல்லாமே?
எல்லாம் 3 மாதம் குட்டிண்ணா.
எத்தனை மாதம்?
3 மாதம்.
3 மாதம் குட்டி. எவ்வளோ சொல்கிறீங்க எல்லாமே?
எல்லாமே நான் ஒரு 11 ரூபா சொல்லுங்க.
ஒரு குட்டியா?
3 குட்டியும்.
3 குட்டி சேர்த்தீங்களா? கொரியாடுங்களா?
கொரியாடு.
ஆ, எத்தனை மாதம் குட்டிண்ணா இது? 3 மாதம் குட்டிங்களா? 3 2.5 வருங்களா? அண்ணா என்ன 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 ஆடுண்ணா?
ஆ சொல்லுண்ணா.
கடானா பொட்டை ஆடுண்ணா?
கொடியாடு, கொடியாடு கடா.
ஆ, எத்தனை மாதத்துண்ணா அது?
இது 6 மாதத்துக்கு குட்டி.
6 மாதம் குட்டிங்களா? ம். எத்தனை பல்லுண்ணா?
பல்லு போடலாம்ண்ணா.
இன்னும் பல்லு போடலைங்களா? எவ்வளோண்ணா விலை சொல்கிறீங்க?
13 ரூபா சொன்னேன்.
13 ரூபா. எத்தனை கிலோண்ணா வரும்?
14 கிலோ கறி வரும்.
14 கிலோ. ம் ம் ம். ரொம்ப நன்றிண்ணா. அண்ணா, எத்தனை மாதம் ஆடு குட்டிண்ணா அது? ஒரு வருஷம் குட்டிங்களா? ம். எத்தனை பல்லுண்ணா இதுக்கு?
2 பல்லு.
2 பல்லுங்களா? எவ்வளோண்ணா விலை சொல்கிறீங்க? எவ்வளோ?
9 ரூபா.
9 ரூபா சொல்கிறாங்க. எவ்வளோ கேட்குறாங்க?
8.5 கேட்குறாங்க.
கேட்குறாங்களா? கொடுக்கலாமா?
9 ரூபா கொடுக்கலாம்.
ஓகேண்ணா. அண்ணா வணக்கம்.
போட்ட விடுண்ணா.
ஆ வணக்கண்ணா. எந்த ஊர்ண்ணா நம்ம?
நான் கோட்டைண்ணா.
கோடண்ணா. உங்கள் பேருண்ணா?
குமரவேல்.
ஆ சரிண்ணா. எத்தனை குட்டிண்ணா எடுத்து வந்திருக்கீங்க?
4 குட்டி எடுத்துட்டு வந்துருக்கேண்ணா.
4 குட்டிண்ணா. 4 குட்டி எது நான் போட்டேன்? எது நான் எத்தனை நான் போட்ட குட்டி?
3 பொட்டை குட்டி, ஒரு கடை குட்டிண்ணா.
ஆ, எத்தனை மாதம் குட்டிண்ணா எல்லாமே?
எல்லாம் 3 மாதம் குட்டிண்ணா.
எத்தனை மாதம்?
3 மாதம்.
3 மாதம் குட்டி. எவ்வளோ சொல்கிறீங்க எல்லாமே?
எல்லாமே நான் ஒரு 11 ரூபா சொல்லுங்க.
ஒரு குட்டியா?
3 குட்டியும்.
3 குட்டி சேர்த்தீங்களா? இப்போ கிடாடு மட்டும் தனியாக ரேட்டா?
ஆ, தனியாக கிடாக்கு தனியாக இருக்கு.
அது மட்டும் எவ்வளோ ரேட்டு சொல்கிறீங்க?
அது ஒரு 3 ரூபா சொல்லிருக்கு.
ம். இதா கிடா குட்டியா? மொத்தம் சேர்த்து எவ்வளோ சொல்கிறீங்க?
ம்.
நான் மொத்தம் எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
மொத்தம் 13 ரூபா கொண்டா.
ம்.
3 4.
4 சேர்த்து 17 ரூபாவா? ம், நன்றிண்ணா. அண்ணா உங்களை 4 பேர் சொன்னீங்கன்னா பாருங்க. கொரியாடுங்களா?
கொரியாடு.
ஆ, எத்தனை மாதம் குட்டிண்ணா இது?
3 மாதம் குட்டிண்ணா.
3 மாதம் குட்டிங்களா? 3 2.5 வருங்களா? ஆ, ரெண்டும் பொட்டை குட்டிங்களா கடா குட்டிங்களா?
பொட்டை குட்டிண்ணா,
பொட்டை குட்டிதா? ஆ, எவ்வளோ சொல்கிறீங்க விலை? விலை எவ்வளோ சொல்கிறீங்க?
7 ரூபா 7 ரூபா.
7 ரூபா சொல்கிறீங்களா? ஐயா உங்களுக்கு வணக்கம்.
ஆ
ஆ, என்ன ஆடுங்க ஐயா இது? வெள்ளாடுங்களா?
ஆ வெள்ளாடு தான்.
வெள்ளாடுங்களா? ஆ, எத்தனை மாதம் குட்டிங்க இது?
அது என்ன இப்போ ஒரு 15 நாள் குட்டி இருக்கும், 20 நாள் குட்டி இருக்கும்.
ஆ, எத்தனை பல்லுங்க அந்த ஆட்டுக்குட்டிக்கு?
பல்லு பட்டுருக்காது.
பல்லு பட்டிருக்காதுங்களா? ம், எவ்வளோ சொல்கிறீங்க விலை?
விலை 6500 சொன்னேன்.
குட்டியும் ஆடு சேர்த்தா?
ஆமாம்,
ம், எவ்வளோ கேட்குறாங்க?
அவங்க கேட்குறாங்க 5000 கேட்குறாங்க.
ஆ ஆ ஆ கட்டுப்படி ஆகுதுங்களா?
ஆஹா, ஆகாது.
ஆ ஆ, 6000 தானா?
ஆமாம், 6500 ரூபா.
ஆ ஆ ஆ ஆ, எத்தனை மாதம் ஆட்டுக்குட்டிண்ணா இது? ஆடு. ஆ, இது பெரிய ஆடு.
ஒரு மாதம். இதுங்களா?
ஆ, ஒரு வருஷம் ஆகுங்களா?
இது ஒரு வருஷம்.
இது ரெண்டுமே அதோட குட்டி தானா? ம் ம். எத்தனை பல்லுண்ணா? பல்லு படம் இல்லைங்களா? ம் ம். இப்போ இந்த ரெண்டு ஆட்டுக்குட்டி இருக்குல்ல, ரெண்டுமே பொட்டை குட்டிங்களா இல்லை கடா குட்டிங்களா? ரெண்டுமே பொட்டை தானா? ம். எவ்வளோ ரெண்டு மொத்தமாக எவ்வளோ விலை சொல்கிறீங்க? எல்லாமே சேர்த்து ரெண்டு ரெண்டு குட்டியும் ஒரு பெரிய ஆட்டு சேர்த்து சேர்த்து சொல்கிறீங்க. ஆ ஆ. எவ்வளோ கேட்குறாங்கண்ணா?
8 ரூபா வரைக்கும்.
8 ரூபா வரைக்கும் கேட்குறாங்க. கட்டுப்படி ஆகல. ம் ம். 10 ரூபா வந்தால் கொடுத்துடலாம். ஆ, 9 ரூபா வந்தாலும் கொடுத்துடலாம். ஆ ஆ ஆ, நன்றிண்ணா.